இந்த மீனை வந்து இங்கே அஸ்கிலின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்ம ஊரில் இந்த மீன் கிடைக்காது. தொழில் முடிஞ்ச காரே ஓடிக்கிருக்கோம். நான் ஓடி போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மீன் உயிரோட மிதந்து போயிட்டு இருக்கு. அதை எடுக்கலாம்னு சொல்லி இப்போ போட்டை திருப்பி போயிட்டு இருக்கேன். இப்போ காட்டுறேன் எடுத்தா. இன்சூரன்ஸு ரைட் சைடில் கிடக்கும் பாருங்க மீன். அதாவது குருவி பறந்ததுக்கு அதுக்கு தான் போச்சு. தெரியாண்ணா இங்கே இருக்கா? அந்த மேலே கிடக்கு. நான் போட்ட பக்கத்தில் கொண்டு போயிட்டு காட்டுறேன். இதுதான் கிடக்கு. தெரியுதான்னு தெரியல. பின்ஸ்லஸ் பின்ஸு ஒரு நிமிஷம் வாங்க, இந்த வீடியோ எடுங்க. அந்த அந்த கிடக்கு தெரியுதா? இந்த மீன் உயிரோடு கிடக்கு. என்ன மீன் பார்ப்போம் எடுத்து. கறிக்கு யூஸ் ஆகும், அதான் பார்க்குறேன். மீன் பெரிய மீனாக இருக்குது. இந்த அப்படி பக்கத்தில் போய் பார்ப்போம் என்ன மீன் சொல்லி. தம்பியை பக்கமாக வர சொல்லியிருக்கேன். போட்டை கொண்டு கச்சா எடுத்து வச்சுக்கோங்க. வயசுன்னு கச்சாவோட நிற்காப்புல. உள்ள திருப்பு, உள்ள திருப்பு. ஏ டிரைவரே உள்ள திருப்புடாரே, நல்லா இருப்பான் தம்பி.
இன்னொரு சித்து கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அட வாடா அண்ணன் பக்கத்தில் தான் செல்லு வீடியோ இருந்தேன்னு சொல்லி நான் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னான். அதை விட இப்போ அவனை கேப்டன் ஆகிட்டு நான் இங்கே வந்துட்டேன். உள்ளே நிற்கான். அந்த அடிக்க ரிவர்ஸ் சைடா, ரிவர்ஸ் சைடா.
ஏ கூட்டாத. Reverse reverse reverse.
இந்த பாருங்க மீன் பாருங்க. ஐயா கீரை கீரை உடச்சிடாத. போ போ, ரிவர்ஸ் போ, ரிவர்ஸ் போ, போ போ, ரிவர்ஸ் போ, போ ரிவர்ஸ் போ, போ ரிவர்ஸ் போ. அண்ணன் ரெடியாக இருக்கா கச்சாவோட மீன் எடுக்கிறதுக்கு. போ ரிவர்ஸ் போயிட்டு வா, ரிவர்ஸ் போயிட்டு உள்ள புள்ள சறுக்கி அடி. ரிவர்ஸ் போ போ போ. எப்படி டிரைவர் ஆகுறது? போ. ஸ்லோ பண்ணி திக்கிறதுட்டு, ஸ்லோ பண்ணி கீரை தட்டு, ஸ்லோ பண்ணி கீரை தட்டு. புள்ள அடிச்சுக்க, புள்ள அடிச்சுக்க, புள்ள அடிச்சு முன்ன போடு. புல்லா லெஃப்டில் கறக்கு, லெஃப்டில் கறக்கு, புல்லா லெஃப்டில் கறக்கு, புல்லா லெஃப்டில் கறக்கு. வா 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 வா. மீன் தெரியுதா? கறக்கு. இங்கே வா, இங்கே வா.
இந்த மீனை நாங்கள் வந்து இங்கே அஸ்கிலின்னு சொல்லுவோம். அந்த மீன் தான் உயிரோடு கிடக்கு. ஆனால் மேந்து கிடக்கு. கொழுப்பு பிடிச்சி, அதாவது கொழுப்பு அதிகமாக மேந்து போய் கிடக்கு. அடே வா, டேய் டேய் வாடா. அவன்கிட்ட விடு. போவா போவா ஸ்லோனு பட் போ பெரிய ரோடு. மீன் பிடிக்குது.
ஒண்ணுமே தெரிய முடியும், இருட்டா இருக்கு. இது அந்த வெள்ளை மீன் தானே?
ஆ, அக்கிலி அன்னைக்கு நம்ம புரியுங்க, ஏற்கனவே கழிஞ்ச புரியுங்க. அதே
வா வா அப்படியே. கண்ணு போயிட்டு போலவே.
கண்ணை கிள்ளி கட்டி
நம்ம ஊர்ல எல்லாம் அந்த மீன் கிடைக்காது.
மீன்
கேக்குதா?
நல்ல கொழுத்து மீன். இது இந்த ஊர்ல அஸ்கிலி சொல்லுவாங்க. கண்ணு ஒரு கண்ணை காணான மீன் உயிராக பாருங்க. மீன் ஏதோ அடிபட்டு இருக்கு,
ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு எவனே கடிச்சிருக்கேன்.
ரெண்டு கண்ணையும் கடிச்சிருக்கு.
ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு. என்ன அட இது கறிக்கு வெட்டலாமா எப்படி?
வெட்டெல்லாம் என்னாச்சு?
நான் கறிக்கிட்டு இருக்கு. இல்லை, இது
பாருங்க, ரெண்டு கண்ணும் போச்சு
பாப்பா கடிக்கும் மூஞ்ச.
மீனுடைய. இதை பாருங்களேன், நாங்கள் கரையை ஓடிக்கிட்டு போது உயிரோட மேந்து போச்சு. சரி மீன் எடுத்து கறிக்கு வைக்கலாம்னு சொல்லி எடுத்தோம். மீன் எப்படி உயிரோட நிற்கி பாருங்க. ஆனால் ரெண்டு கண்ணையும் வேற பொடி மீனில் ஏதோ கடிச்சிருக்கு. இது எதுக்கும் பிரச்சாரம் இல்லாமல் போயிடக்கூடாது. நம்ம வெட்டி குழம்பு வச்சு பார்ப்போம். பார்க்கவே பரிதாபம் இருக்குல்ல. ஒன்று ஒன்று அடிச்சு தான் உலகத்தில் வாழ்ந்துக்குது. நம்ம டிரைவர்கிட்ட கொடுத்து ஏறான்னு சொன்னேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், கேப்டனாக இருக்குது தம்பி பயன்படுத்தினா சரி அமையல. அடுத்த நேரம் டிரைவர் ஆயிரும் எப்படியோ. ஓகே, ஓகே, இந்த மீனை வந்து இங்கே அஸ்கிலின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்ம ஊரில் இந்த மீன் கிடைக்காது. நம்ம ஊரில் இந்த மீனை பார்த்தேன்னு சொல்கிற ஆட்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. கடை பிடிக்கிறது எப்படி, சீலா மீன் பிடிக்கிறத பற்றி, மற்ற நம்ம வேலை மீன் பிடிக்கிறது நிறைய வீடியோக்கள் இருக்குது. மறக்காம சேனலில் மற்ற வீடியோக்களை விசிட் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஓகே, எல்லாருக்கும் நன்றி.